வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். மதிய உணவு திட்டத்தில் சிறுதானியங்களை சேர்ப்பதன் மூலம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை ஒருங்கிணைக்க முடியும். டெல்லியில் சர்வதேச சிறுதானிய கருத்தரங்கை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் ஆடை பூங்கா திட்டத்தை சிப்காட் நிறுவனம் மூலம் தமிழகத்தில் செயல்படுத்திட வேண்டும். பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்தார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வழக்கு. கிராமப்புற மாணவர்களுக்கும் டிஜிட்டல் வசதி கிடைப்பதற்கு மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கோரிக்கை. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் ஜவுளி பூங்கா திட்டத்தை சிப்காட் மூலம் செயல்படுத்த வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் தமிழகத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்கப்படும் என அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் விருதுநகர் மாவட்டம் குமாரலிங்கபுரத்தில் அமையவுள்ள ஜவுளி பூங்காவால் தென் மாவட்டங்கள் பெரிதும் பயனடையும் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் சிப்காட் நிறுவனத்தின் மூலம் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் இரண்டு கோடி வீடுகளுக்கு குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வழங்கும் வகையில் எரிவாயு விநியோகக் கொள்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நகர எரிவாயு விநியோகக் கொள்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். இதன்படி நகர எரிவாயு விநியோகத்திற்கான உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் விதமாக சுமார் முப்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சரக்கு போக்குவரத்து துறையில் அடுத்த பத்தாண்டுகளில் அறுபத்து மூன்றாயிரம் கோடி அளவிற்கு முதலீடு செய்யப்படும் என்றும் இதன் மூலம் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சரக்கு போக்குவரத்து கொள்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். இந்த கொள்கையின் மூலம் மூன்று பெருவழித் தடங்களில் ஐம்பது செயல் திட்டங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அடுத்த பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சுற்றுப்புற மாசுபாட்டை குறைக்கும் வகையில் தமிழ்நாடு எத்தனால் கொள்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். தமிழ்நாட்டை பசுமை எரிபொருளுக்கான முதலீட்டு மையமாக மேம்படுத்துவதே இக்கொள்கையின் நோக்கம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டிற்குள் இந்தியா பூஜ்ய புகை உமிழ்வு இலக்கை அடைய தமிழ்நாட்டின் முக்கிய பங்களிப்பாக எத்தனால் கொள்கை அமையும் என்றும், கரும்பு மற்றும் மக்காச்சோளம் பயிரிடும் விவசாயிகளின் வருமானம் பெருமளவு அதிகரிக்கும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
குடும்ப தலைவிகளுக்கான ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை திட்டம் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
ஆட்சிக்கு வந்தால் குடும்ப அட்டையில் ஒரு உறுப்பினருக்கு உரிமை தொகையாக ஆயிரம் தருவேன் என்றீர்களே, கிடைக்குமா என்று எண்ணுவீர்கள். நிச்சயமாக நாளை மறுநாள் நடைபெறுகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் அதிலே நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். நிச்சயமாக தேர்தல் அறிக்கையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சொன்ன அந்த திட்டம் ஒவ்வொரு குடும்ப அட்டையில் இருக்கின்ற ஒரு தாய்மாருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டம் அறிவிக்கப்படும்.
காவிரி டெல்டா பகுதியில் புதிய எண்ணெய் கிணறுகள் அமைக்க ஓ என் ஜி சி அனுமதி கேட்டாலும் அனுமதி தர வாய்ப்பில்லை என்று தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார்.
இது வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக பாதுகாக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற உடனேயே இப்போ இந்த டெல்டா மாவட்டத்தை கண்ணை இமை பாதுகாப்பது போல பாதுகாப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக டெல்டா டெல்டா மாவட்டம் பாதுகாக்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அனுமதி கேட்டாலும் அதற்கான வழங்குவதற்கான வாய்ப்பில்லை என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தலுக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். மேலும் இ பி எஸ் பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என முப்பத்தி ஏழு பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் சர்வாதிகார போக்குடன் பொதுச் செயலாளர் தேர்தலை இ பி எஸ் அறிவித்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடிப்படை உறுப்பினர்கள்தான் தலைமையை தேர்வு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுவதாக வெளியான தகவலுக்கு ஓ பன்னீர்செல்வம் தரப்பு மறுப்பு தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தலுக்கு தடை விதிக்கக் கோரி ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த மனோஜ் பாண்டியன் மற்றும் வைத்திலிங்கம் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அதில் பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கோரிவிட்டு சட்டவிரோதமாக பொதுச் செயலாளர் தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு சட்டத்திற்கு புறம்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஓ பி எஸ் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தில் அவர்தான் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என குறிப்பிட்டிருந்ததாகவும் அதனை நீதிமன்றத்தில் கொடுக்கப் போவதாகவும் ஓ பி எஸ் ஆதரவாளர் வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார்.
கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு கடிதம் வந்தது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தேர்தல் கமிஷன்ல இருந்து, அவர்தான் ஒருங்கிணைப்பாளர் என்று. அந்த கடிதத்தை நாளைக்கு நீதிமன்றத்தில் கொடுக்க போறோம். இதுவரை எடப்பாடி பழனிசாமியை இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கவில்லை.
திராவிட கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க விரும்பவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகளின் அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். கூட்டணிக்காக இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு யாருக்கும் சலாம் போட மாட்டேன் என்றும் அவர் கூறினார். அவரை தொடர்ந்து பேசிய வானதி ஸ்ரீனிவாசன், தேர்தல் குறித்து பேச வேண்டிய நேரம் இது இல்லை எனவும் தேசிய தலைமை அது குறித்து முடிவெடுக்கும் என்றார். இந்நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலையின் கருத்துக்கு அதிமுகவினர் பதிலடி கொடுத்துள்ளனர்.
கூட்டணியை இறுதி செய்வது அதிமுக தான் என முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் தெரிவித்துள்ளார். அதேபோல் குட்ட குட்ட குனியும் கட்சி அதிமுக அல்ல என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். கிராமப்புற மாணவர்களுக்கும் டிஜிட்டல் வசதி கிடைப்பதற்கு மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் ஸ்மார்ட் கல்வி குறித்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை கிராமப்புறங்களுக்கு கொண்டு செல்வதில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது என்றார். கடந்த மூன்று மாதங்களில் தமிழகத்தில் ஐநூறு நூலகங்களில் வைஃபை இணைய வசதி கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும், இதுபோன்ற விஷயங்களில் மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். திருச்செந்தூர் அருகே காயாமொழி கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் எக்ஸ்ரே கருவியை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட டிஜிட்டல் எக்ஸ்ரே கருவி மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை அவர் தொடங்கி வைத்தார். இதையடுத்து பேசிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தை நோயற்ற மாநிலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உருவாக்கி வருவதாக தெரிவித்தார். உதகை அருகே உள்ள தொட்டபெட்டா காட்சி முனையை சீரமைத்து அதிநவீன வசதிகளுடன் கூடிய இரண்டு தொலைநோக்கிகள் பொருத்தப்படும் என்று தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். பராமரிப்பின்றி இருக்கும் தொட்டபெட்டா காட்சி முனையை சீரமைக்க அரசு முடிவெடுத்த நிலையில் அங்கு சுற்றுலாத்துறை அமைச்சர், முதன்மை செயலாளர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்ரித் ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன், காட்சி முனை முதல் வெல்வியூ பள்ளத்தாக்கு வரை கேபிள் கார் அமைக்க சுற்றுலாத்துறை முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
டெலஸ்கோப் வந்து ரொம்ப பழசாயிருச்சு. பழசான காரணத்தினால இப்போ வந்து அது வாங்குறதுக்கு ஃபாரினில் ஆர்டர் கொடுத்துருக்கு. இன்னொரு பத்து நாள் வந்துடும்னு சொல்கிறாங்க. பத்து நாள் வந்து சேர்ந்துடும். அந்த பத்து நாள் வந்து சேர்ந்ததுமே அதை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இந்த இதையும் இந்த நம்ம அந்த வியூ பாயிண்ட்டையும் டெலஸ்கோப் பாயிண்ட்டு வியூ பாயிண்ட்டையும் நம்ம நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறோம். ரோப் கார் தான் இப்போ போய் அதை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னேன். இந்த இடத்த பார்த்து ஆய்வு பண்ணியிருக்கு. அது கொடுத்தா இது அவங்க கூட பேசி அது கா கேபிள் அது போடுறவங்க ஆளுங்க இருக்காங்க, அவங்க அதிகாரிகள் பேசி மூடி போடுவாங்க.
சென்னை விமான நிலைய விரிவாக்கப் பணிகள் முடிந்துள்ளதால் பன்னாட்டு உள்நாட்டு முனையங்களில் அண்ணா, காமராஜர் பெயர் பலகை வைக்க வேண்டும் என டி ஆர் பாலு வலியுறுத்தினார். சென்னை விமான நிலையத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் குழு கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு ஆட்சியர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது கொளப்பாக்கத்தில் தொன்னூற்று ஓரு கட்டடங்களின் உயரத்தை குறைக்கும் பணியை விரைவுபடுத்த வேண்டும் என அதிகாரிகள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் கட்டிடங்களை இடிப்பது சரியாக இருக்காது என்றும் மாற்று வழிகள் குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என டி ஆர் பாலு வலியுறுத்தினார். தமிழகத்தில் வசிக்கும் நாடோடி பழங்குடியின சமூகத்தினரான நரிக்குறவர், குருவிக்காரர் இனங்களுக்கு பழங்குடியினர் சான்று வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. நரிக்குறவர், குருவிக்காரர் சமூகங்களை மாநிலத்தில் உள்ள பழங்குடியினர் பட்டியலில் முப்பத்தி ஏழாவது இனமாக சேர்த்து மத்திய அரசு அரசிதழில் வெளியிட்டது.
அதற்கேற்ப தமிழக அரசும் அனைத்து அரசியலமைப்பு பாதுகாப்பு மற்றும் நலத்திட்டங்களை பெறுவதற்கு ஏதுவாக அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கான பணிகளை மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நிலையில் வரும் கல்வியாண்டிலேயே இந்த பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்கள் பழங்குடியினர் சான்றிதழ் பெற்று பயனடையும் வகையில் மத்திய அரசு வெளியிட்டவாறே தமிழ்நாடு அரசும் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பாலினம் குறித்து பேசி மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக கூறி பெண் காவல் ஆய்வாளர் மீது திருநங்கை காவலர் நஸ்ரியா குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாநகர காவல்துறையில் காவலராக பணியாற்றி வரும் திருநங்கை நஸ்ரியா காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு ராஜினாமா கடிதத்துடன் வந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காவல் ஆய்வாளர் மீனாம்பிகை தன் பாலினம் குறித்தும் சாதி குறித்தும் பேசி மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். இதையடுத்து நஸ்ரியாவை அழைத்து பேசிய காவல் ஆணையர் புகார் குறித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
ஃபஸ்ட் எடுத்தோன்னே என் ஜெண்டரை பற்றி இண்டிகேட் பண்ணி பேசினாங்க. ரெண்டாவது கம்யூனிட்டி பார்த்தாங்க. வந்து கமிஷன் சாரை பார்த்து இந்த ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் சார் வார்ன் பண்ணாங்க அவங்கள, இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சார் வார்ன் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போச்சு. ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுறது, ஹெவியாக டியூட்டி போட்டு இது பண்ணுறது.
படுக்கை விரிப்புகள் மற்றும் தலையணைகளில் கழிப்பறை மூடிகளை விட அதிகளவுக்கு நுண்கிருமிகள் உள்ளதாக ஒரு ஆய்வு முடிவு கூறுகிறது. ஒரு மாதம் வரை துவைக்கப்படாத படுக்கை விரிப்புகளில் ஒரு கோடி பாக்டீரியா கிருமிகள் இருப்பதாக அந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. நான்கு வாரங்கள் வரை துவைக்கப்படாத தலையணை உறையில் ஒன்று புள்ளி இரண்டு கோடி பாக்டீரியாக்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. தஞ்சை சிவசக்தி ஆசிரமத்திலிருந்து அழைத்து செல்லப்பட்ட ஐந்து குழந்தைகளின் தற்போதைய நிலை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தஞ்சை சிவசக்தி ஆசிரமத்தின் மேலாண்மை நிர்வாகி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் தங்களது ஆசிரமத்திலிருந்து தஞ்சை மாவட்ட சமூக நல அலுவலரால் அழைத்து செல்லப்பட்ட ஐந்து குழந்தைகளை மீண்டும் ஒப்படைக்க வேண்டும் என கோரியிருந்தார். இந்நிலையில் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் எதன் அடிப்படையில் அழைத்து செல்லப்பட்டனர் என மாவட்ட சமூக நல அலுவலர் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்தைந்து நடமாடும் கால்நடை பராமரிப்பு வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ராமானுஜம்புதூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கால்நடை மருத்துவமனைகள் இல்லாத குக்கிராமங்களில் உள்ள கால்நடைகளுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கப்படும் என குறிப்பிட்டார். உலக சிறுதானியங்கள் மாநாட்டை டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். விழாவில் பங்கேற்ற கோவை மாவட்டம் தேக்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நூற்றி ஏழு வயது இயற்கை விவசாயியான பத்மஸ்ரீ பாப்பம்மாள் பாட்டியிடம் பிரதமர் மோடி ஆசிர்வாதம் பெற்றார். அப்போது உரையாற்றிய பிரதமர், மதிய உணவு திட்டத்தில் சிறுதானியங்களை சேர்ப்பதன் மூலம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை ஒருங்கிணைக்க முடியும் என தெரிவித்தார். கொச்சி குப்பை கிடங்கு தீ விபத்தால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புகளுக்காக கொச்சி மாநகராட்சிக்கு நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கு காரணமான கொச்சியில் நச்சுப்புகை பரவி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவத்திற்கு கேரள அரசு ஏன் தார்மீக பொறுப்பேற்கவில்லை என பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது.
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்புக்கு எதிராக டெல்லியில் தொடுக்கப்பட்ட வழக்கில் தேசிய புலனாய்வு முகமை ஐந்தாவது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. அந்த குற்றப்பத்திரிகையில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் பனிரண்டு தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட பத்தொன்பது பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் பயங்கரவாத செயலுக்கு நிதி திரட்டியதாக சென்னை கோழிக்கோடு உட்பட நாடு முழுவதும் அந்த அமைப்புக்கு சொந்தமான முப்பத்தி ஏழு வங்கிக் கணக்குகளையும் அமைப்புடன் தொடர்புடைய பத்தொன்பது பேரின் வங்கிக் கணக்குகளையும் தேசிய புலனாய்வு முகமை முடக்கியுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் தமிழக மீனவர்களை ஒரு நிமிடம் கூட மீன்பிடிக்க அனுமதி கிடையாது, பாஸ் நடைமுறையும் இல்லை எனவும் இலங்கை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு மற்றும் கிழக்கு கடல் தொழிலாளர்களுடன் கலந்துரையாடிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியா வங்கதேசம் நட்புறவு குழாய் திட்டத்தை இரு நாட்டு பிரதமர்களும் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தனர். இது இந்தியாவிற்கும் அதன் அண்டை நாடுகளுக்கும் இடையிலான இரண்டாவது எல்லை தாண்டிய எரிசக்தி குழாய் திட்டமாகும். இத்திட்டத்தில் தொடர்ந்து வழிகாட்டியதற்காக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்தார். ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு இது எப்படி இருக்கும் என்ற பதிவுடன் இந்திய கிரிக்கெட் வீரர் வாஷிங்டன் சுந்தர் மகிழ்ந்துள்ளார். மும்பையில் நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்த பின்னர் அவருடன் எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்து ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரே தலைவர் என குல்தீப் யாதவ் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து இது எப்படி இருக்கு என்ற ரஜினிகாந்தின் பிரபல வசனத்தை பதிவிட்டு வாஷிங்டன் சுந்தர் உற்சாகமடைந்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் மழை வேண்டி கொல்லிமலை சித்தருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடத்தப்பட்டது. ஒடுக்கத்தூர் அடுத்த குருவராஜபாளையம் பகுதியில் மலையப்ப சுவாமி எனும் வெங்கடேச பெருமாள் கோவில் உள்ளது. இந்நிலையில் இந்த கோவிலில் கோடை காலத்திற்கு முன்பே மழை பெய்ய வேண்டி கொல்லிமலை சித்தருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது அவர் அருள்வாக்கு கூறிய ஒரு மணி நேரத்தில் மழை பெய்ததால் அங்கிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு பக்தி பரவசமடைந்தனர். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மேற்கு மத்திய பிரதேசம், மேற்கு வங்காளம், மத்திய மகாராஷ்டிராவில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் வட மாநிலங்களில் வரும் இருபதாம் தேதி வரை பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மதிய உணவு திட்டத்தில் சிறுதானியங்களை சேர்ப்பதன் மூலம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை ஒருங்கிணைக்க முடியும். டெல்லியில் சர்வதேச சிறுதானிய கருத்தரங்கை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் ஆடை பூங்கா திட்டத்தை சிப்காட் நிறுவனம் மூலம் தமிழகத்தில் செயல்படுத்திட வேண்டும். பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம்.
அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்தார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வழக்கு. கிராமப்புற மாணவர்களுக்கும் டிஜிட்டல் வசதி கிடைப்பதற்கு மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கோரிக்கை. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.